கரெக்டாக இன்னைக்கு காலையில் பத்து டு பன்னெண்டு மணி வரைக்குங்க சிவன் மலை மேலே வந்துருங்க. அதாவது காங்கேயத்தில் நீங்கள் காங்கேயம் வந்தீங்கன்னா மறுபடியும் திருப்பூர் போகிற வழியில் பஸ் ஏறுங்க. டவுன் பஸ் ஏறுனீங்கன்னா காங்கேயம் காங்கேயத்துலேருந்து டவுன் பஸ்ஸு திருப்பூர் நோக்கி வர டவுன் பஸ் ஏறுனீங்கன்னா மலை அடிவாரத்திலேயே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கோயில் பஸ்ஸே இருக்குது. பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா மேலே மலைக்கு மேலே வந்துருங்க. மலை மீது வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு விநாயகர் கோயில் இருக்கும். விநாயகர் கோயிலுக்கு அரசமர வேப்பமர விநாயகர்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்புறம் அந்த படிக்கட்டெல்லாம் உட்காந்துருப்போம். கண்டிப்பாக வாங்க, இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அனைத்து சமுதாய நண்பர்களும் சகோதர சகோதரிகளும் கண்டிப்பாக வாங்க. இது உங்களுக்காக நடத்துகிற சுயம்வரம். நான் வந்து போன வாரம் கோபி போய் கூட அந்த ஜாதகங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அங்கே வந்து நீங்கள் ஜாதகங்கள் பார்க்கலாம். இனி எட்டு வாரம் கழிச்சு தான் நான் சிவன்மலை வருவேன். அதனால நீங்கள் கண்டிப்பாக சிவன்மலைக்கு வாங்க. அனைத்து சமுதாய நண்பர்களும் சகோதர சகோதரிகளும் வரும்போது ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, உங்களோட ஐடி ப்ரூஃப் ஏதாவது எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு நம்ம அங்கே சந்திக்கலாம். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்காதீங்க. நான் கிளம்பிட்டேன். இன்னொரு கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் நான் கோயிலுக்குள்ளே வந்துடுவேன். அங்கே வந்துட்டு நான் சொன்னேன், அங்கே வந்து உங்களுக்கு டவர் ரீச் ஆகலைனாலும் அந்த விநாயகர் கோயிலுக்கு பின்னாடி அந்த படிக்கட்டில் தான் உட்காருவோம். அங்கே பார்ப்பாங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நிறைய சகோதர சகோதரிகள் வரேன்ட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக ஷார்ப்பாக பத்து மணிக்கு வந்துருங்க. நம்ம பன்னெண்டு மணிங்கில அங்கே இது பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே நம்ம இருந்தாலும் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவன்மலை பொறுத்த வரைக்கும் நடை சாத்துறது இல்லை. அதனால நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக வாங்க, நாங்கள் உங்களுக்காக காத்திருக்கேன். எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, நான் கிளம்பிட்டேன், வாங்க. வாழ்க வளமுடன். வரும்போது மறக்காம ஜாதக ஃபோட்டோ, பயோடேட்டா, மற்ற அதாவது ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு வாங்க. இது கண்டிப்பா முக்கியம். இது எடுத்துட்டு வந்தவங்க மட்டும்தாங்க உள்ள உங்களுக்கு வந்து சுயம்வரத்துக்குள்ள அ- அனுமதி. கண்டிப்பா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். இது நான் கிளம்பிட்டேன். நான் ஷார்ப்பா ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நான் சிவன்மலை வந்துடுவேன். அனைத்து சமுதாய சகோதர சகோதரிகளும் நீங்க நீங்க வந்து சிவன்மலை சுற்றி நீங்க காங்கேயத்துல பக்கத்துல இருந்தா நீங்க எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரிங்க, போட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எடுத்துட்டு வாங்க. நீங்க யாருக்கு வரன்னு பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களோட ஐடி ப்ரூஃபு நீங்க எடுத்துட்டு வாங்க. ஒன்னா நீங்க வந்து பேன் கார்டா இருக்கலாம், இல்ல டிரைவிங் லைசன்ஸா இருக்கலாம், இல்ல ஓட்டர் ஐடி கார்டா இருக்கலாம். இதுல ஏதாவது கொண்டு வந்து நீங்க வந்து கொடுக்கலாம். ஏதோ இது வந்து உங்களுடைய சேஃப்டிக்காக மட்டும்தாங்க.
ஏன்னா இங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்ததில்ல. நம்ம கரெக்டாக ப்ரூஃப் வாங்கிட்டு கொடுக்கும்போது, ஜாதகங்கள் அவங்களுக்கு காட்டும்போது உண்மையான தகவல் வந்து நம்மளுக்கு வரும். அங்கே போய் நம்ம லைவ்ல நம்ம சுயம்வரத்தை நேரடியாக சந்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிவன்மலை, காங்கேயம், திருப்பூர் இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக வாங்க. ஏன்னா நான் இனி வந்து பார்த்தீங்கன்னா இனி எட்டு வாரம் ஆயிரும் நான் சிவன்மலை வர்றதுக்கு. அடுத்த வாரம் வந்து நான் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு போவேன். அவங்க சேலம், ராசிபுரம், நாமக்கல் அப்படி இருக்கிறவங்கெல்லாம் அங்கே வந்து சந்திக்கட்டும். இது முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையோடு உங்க குழந்தைகளுக்கு வந்து விரைவில் திருமணம் அமையட்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு நல்ல ஒரு எண்ணத்தினால தாங்க கிட்டத்தட்ட இந்த கடந்த ஒரு ஆறு மாதமாக ஒவ்வொரு கோயில்லையும் நான் வந்து சுயம்வரம் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கேன். உங்களுக்காக மட்டும்தான் வாங்க. ஏன்னா போட்டோ ஜாதகம் பயோடேட்டாவோ இல்லை நீங்க வேற வெப்சைட்ல பாக்குறதுனால அங்க எதுவும் முழுக்க முழுக்க உங்களுக்கு தகவல் தெரியாது. இங்க நேருக்கு நேர் நீங்க சந்திக்கும் போது அவங்கள பத்திய டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். வாங்க, உங்களுக்கு நான் அங்க காத்திருக்கேன். இதை இதை வந்து பார்த்துட்டு இருக்கிற சகோதர சகோதரிகள் வந்து எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.